வணக்கம், நான் உங்கள் விஸ்வா. சென்னை அடுத்து குன்றத்தூர்ல ஞானச்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல கிரீதரன் அப்படின்னு ஒருத்தர் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் பேங்க்ல வேலை செய்யறாரு. ரீசெண்டா இந்த ஞானச்சேரிங்கிற ஒரு ஊர்ல ஒரு அபார்ட்மெண்ட்ல வாழ்றாங்க. அவங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைகள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? சோ ஒரு குழந்தைக்கு வந்து அஞ்சு வயசு, இன்னொரு குழந்தைக்கு ஒரு வயசு. இந்த ஃபேமிலியில வந்து அவங்க வீ ரீசெண்டா தான் அந்த ஞானச்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல அப்பார்ட்மெண்ட்டுக்கு வராங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்ல எலித்தொல்லை ரொம்பவுமே அதிகமா இருந்திருக்கு. அதை இருந்தோன்னா அவங்க அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பேஸ்ட் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனத்துக்கு வந்து கால் பண்ணிருக்காங்க. கால் பண்ணி வர சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்தோன்னா அவங்க வீட்டுல பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, இப்ப நமக்கு நம்ம இருக்கோம்னா நார்மலா ஒரு மேன் இருக்கும், நமக்கு எந்த ஒரு பொருளை பத்தியுமே டீட்டெயில்டா தெரியாது. அதுல வேலை செய்யறவங்களுக்கு தான் அதோட இம்பாக்ட் என்ன, அது எவ்வளவு யூஸ் பண்ணணும், எப்படி அதை ஹேண்டில் பண்ணணுங்கிற விஷயம் எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு அது தெரியாது. பட் நம்ம எக்ஸ்டர்னலா இதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இது மிகப்பெரிய தப்பு. முக்கியமா அலட்சியத்தினால நடந்த ஒரு ஒரு விபரீதம். ஓகேங்களா? ரொம்பவுமே இந்த நியூஸ் கேட்கும் போது ரொம்பவுமே நம்ம கவலைப்படுற மாதிரி இருக்கு. என்னன்னா, அவங்க வீட்டுல வந்து எலித்தொல்லை அதிகமா இருக்கு, எலி மருந்து வைக்கிறதுக்கு ஆள் கூட்டிருப்பாங்க. அந்த எலி மருந்து வைக்கிறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஓகேங்களா? சோ அவங்க ரெண்டு பேரும் எலி மருந்து அந்த வீட்டுல வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, அவங்களுக்கு வந்து எலித்தொல்லை அதிகமா இருக்கு, மருந்தை வந்து அதிகமா வச்சுக்கோங்க, நானா நாங்க ஒரு சின்ன ரூம்ல ஏசி ரூம்ல நாங்க தூங்குறோம், அதனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் மருந்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களும் வந்து அந்த எலி மருந்தை வந்து எல்லா இடத்துலயும் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? வச்சுட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. போன உடனே இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த எலி மருந்தோட ஆஹ் கேஸ், அந்த வாயு வந்து என்னன்னா அந்த வீட்டு ஃபுல்லாவே பரவி இருந்திருக்கு. நார்மலா இப்போ ஒரு வீட்டுல நீங்க எடுத்துட்டீங்கன்னா விண்டோஸ் வந்து அதிகமா யாருமே நைட்ல வந்து ஓப்பன் பண்ணி வைக்க மாட்டோம். ஏன்னா கொசு வரும், அந்த ஒரு ரீசனுக்காக பண்ணுவோம். அதுவும் ஏசி ரூமா இருந்தா சொல்லவே வேண்டாம், நம்ம எல்லாம் விண்டோஸ் எல்லாமே ஓப்பன்ல தான் இருக்கும். இப்படி இருக்கும்போது அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து அந்த வீட்டு ஃபுல்லாவே பரவி இருக்கு. ஓகேங்களா? நைட் அவங்க வந்து ஏசி வேற ஆன் பண்ணி ஃபுல்லா தூங்கியிருக்காங்க. மறுநாள் காலையில என்ன நடக்குதுன்னா, அந்த மருந்தோட எஃபெக்ட் வந்து அவங்களுக்கு ரொம்பவுமே பாதிச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து மயக்கம் வந்திருக்கு, வாந்தி வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரிலாம் வரும்போது உடனே அவங்க பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்க்கும்போது அவங்க வீட்டுல இருந்த அந்த ரெண்டு குழந்தைகள் வந்து இறந்து போயிடுறாங்க. ஓகேங்களா? பதினோரு மணிக்கு ஒரு குழந்தை இறந்து போயிடுது, அப்புறம் ஒரு மணிக்கு ஒரு குழந்தை வந்து இறந்து போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்துல இருந்து நம்ம வந்து லேர்ன் பண்ணிக்கணும். இந்த விஷயத்த வந்து நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நெக்ஸ்ட் உங்க வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாருமே ஒரு விஷயத்த செய்யும் போது ஒரு நாலேஜோட செய்யுங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்க வீட்டுல வந்து எக்ஸ்டர்னலா நிறைய மருந்தை வைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுக்காரங்க மருந்தை வைக்க சொன்னாலுமே அந்த மருந்தை ஹேண்டில் பண்றவங்களுக்கு தான் அந்த மருந்தை பத்தி டீட்டெயில்ஸ் தெரியணும். ஸோ தகுதியான ஆளுக்கு தகுதியான வேலை கொடுக்காததும் ஒரு பிரச்சனை தான். ஓகேங்களா? அவங்களுக்கு அந்த மருந்தை பத்தி தெரியல, அதனால அவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு இவங்களும் மருந்தை நிறைய வச்சிடுறாங்க. ஓகேங்களா? த தகுதியற்ற ஆட்கள் தகுதியான வேலையை செய்யாதப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நடக்குது. இது மட்டும் இல்லாம இப்ப ரீசெண்டா நீங்க நிறைய விஷயங்கள் இப்ப எடுத்துக்கோங்களேன். நம்ம வாழ்க்கையில முக்கியமான ஒரு மூணு விஷயங்கள் என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா டாக்டர், இன்ஜினியர், ஸோ இவங்கெல்லாம் வந்து சரியான வேலையை செய்யலைன்னா என்ன நடக்கும்? இப்ப எக்ஸாம்பிள் வந்து நியூஸ்ல நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஒரு கோடி ரெண்டு கோடி கட்டின வீடெல்லாம் வந்து இடிஞ்சு விழுது, ஓகேங்களா? நியூஸ்ல நம்ம பாக்குறோம். ஸோ அப்ப என்ன அர்த்தம்? இன்ஜினியர் கரெக்டா இருந்தா நிறைய பிளான் பண்ணி அந்த எக்ஸிக்யூட் பண்ணி அந்த வீட்டுல வந்து ஸ்ட்ராங்கா வீடு கட்டியிருந்தாங்கன்னா நச்சுன்னு நின்று இருக்கும், ஓகேங்களா? அதே மாதிரி டாக்டர் தப்பு பண்ணா என்ன ஆகும்? ஸோ அதெல்லாம் ஒரு பில்டிங் வீடு அதெல்லாம் கீழே விழுந்தா என்ன ஆகும்? அது காஸ்ட், நம்மளோட பணம் வேஸ்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாம அந்த மாதிரி விழும் போது ஆட்கள்லாம் இருந்தா உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டா ஸோ அதுவும் ஒரு டேஞ்சர். அதே மாதிரி டாக்டர் அவங்க வேலை செய்யறதும் ஒரு தவறான வேலையை செஞ்சாங்கன்னா என்ன நடக்கும்? உயிர் போயிடும், ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்துல இருந்து உங்க வீட்டுல எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்திலும் அலட்சியமா இருக்காதீங்க. ஆஹ் குழந்தைங்களை ஹேண்டில் பண்ணும்போது பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன சாப்பிடணும், என்ன கொடுக்கணும், வீட்டுல எதை எதை வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மண்டையில ஏத்திக்கோங்க ப்ளீஸ். இந்த விஷயத்த நான் அதனால தான் ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அந்த பேஸ்ட் கண்ட்ரோல் நிறுவனம் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஊழியர் ரெண்டு பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நிறுவனத்துக்கு சீல் வைக்கிறதா சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ எஸ்பெஷலி ஏன்னா அவங்க நிறுவனத்து மேலதான் தப்பு. ஏன்னா தகுதியான ஆட்களை வந்து அந்த வேலைக்கு அனுப்பியிருந்தா இன்னைக்கு இந்த ரெண்டு குழந்தைங்களோட உயிர் வந்து போயிருக்காது, ஓகேங்களா? ஸோ இது நம்பர் ஒன் பாயிண்ட். அது மட்டும் இல்லாம இந்த எலி மருந்தெல்லாம் வீட்டுல நம்ம நார்மலா கடையில எல்லாம் வாங்கி வைப்போம், ஓகேங்களா? அந்த எலி மருந்தோட பேர் என்னன்னா ரேபிட் பாய்சன், rat poison, ஓகேங்களா? அந்த மருந்தெல்லாம் வீட்டுல நம்ம வைக்கும் போது அதை எப்படி ஹேண்டில் பண்றோங்கிற ஒரு அஞ்சு விஷயங்களை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். ஸோ ஏன்னா அந்த மருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அலுமினிய பாஸ்பரேடு, ஓகேங்களா, உம் ரசாயன கலந்த கலவை மருந்து அப்படிங்கும் போது ஹேண்டில் பண்ணும்போது க்ளோவ்ஸ் போட்டிருக்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தைங்களை யாரா இருந்தாங்கன்னா அவங்க எட்டாத இடத்துல அதை வைக்கணும். அது வந்து ஒரு நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னா அந்த மருந்தை வந்து கேர்ஃபுல்லா க்ளோவ்ஸ் போட்டு அதை வந்து டிஸ் டிஸ்போஸ் பண்ணிடணும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா வீட்டுல வந்து எந்த ஒரு விஷயமே நடக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு நியூஸ், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நியூஸ்லாம் நம்ம கேள்வி பண்ணும்போது ரொம்பவுமே கஷ்டமா இருக்கு. நம்ம உயிர் வந்து கேரண்டி இல்லாத உயிர், நமக்கு எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம். அது இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு கேட்கும் போது நமக்கு கஷ்டமா தான் இருக்கு. So bye and love it all. Thank you.